உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடிய கருவேப்பிலை தொக்கு செய்வது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ கருவேப்பிலையை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து 2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வறுத்து இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், வத்தல், தட்டுன பூண்டு எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது, கண் பார்வையும் மேம்படுத்தக்கூடியது, முடி உதிர்வையும் இது வந்து தடுக்கக்கூடியது. இந்த தொக்கு ஒன்று செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் வத்தப்பொடி, நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தய கடுகு பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு, இது கிண்டினதுக்கப்புறமா அதிக நேரம் நம்ம அடுப்பில் வைக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சுருந்தால் போதும். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடலாம். இப்போது நம்மளுடைய ஆரோக்கியமான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து சூடான சாதத்து கூட போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல அருமையாக இருக்கும். உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த பொடியை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.